ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி எட்டாவது வருஷம் அருணாச்சலத்துல ரமண மகரிஷிகள் பவளக்குன்று ஒரு பாறை மேல பாறை மாதிரி உட்கார்ந்து இருந்தாரு. திருச்சுழியிலிருந்து அவங்க அம்மா ஓடி வர்றாங்க. மூணு நாள் அழுகுறாங்க. குழந்தை இப்படி கஷ்டப்படாத, நீ சாப்பிடாம இருக்காத, உன்னை பார்த்தா பிச்சைக்கார மாதிரி இருக்குது, ஒரே ஒரு லங்கோடு மட்டும் கட்டிட்டு இப்படி உட்கார்ந்துட்டு இருக்கிறியடா, பெத்த வயிறு பத்தி எரியுதுடா, வாடா நான் உன்னை நல்லா பாத்துக்கிறேன்டா, நம்ம வீட்டுல இருந்தே நீ தியானம் பண்ணு, சொந்தக்காரங்களா தப்பா பேசுறாங்கடா அப்படின்னு கெஞ்சி கதறி கூத்தாடுற அந்த தாயோட கண்ணீர் திருவண்ணாமலையே நிறைச்சிச்சு. ஆனா திருவண்ணாமலையில இருக்கக்கூடிய பாறை கூட கொஞ்சம் நகுந்துரும். ஆனா ரமண மகரிஷிகளோட மனம் பாறை மாதிரி இருந்ததை பிற்காலத்துல அவருடைய ஃபாலோவரான முருகனார் அவரோட வாழ்க்கை குறிப்புல சொல்றாரு. இதை பார்த்துட்டு இருந்த திருவண்ணாமலை வாசிகள் எல்லாம் என்ன கேட்கறாங்கன்னு, சாமி உங்க அம்மா இப்படி மூணு நாள கதறி அழுகுறாங்களே, கொஞ்சமாவது மனசிறங்க மாட்டீங்களா அப்படின்னு கெஞ்சி கெஞ்சி மூணு நாளைக்கு அப்புறம் கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. சுவாமிகள் இதையெல்லாம் பார்த்துட்டு கொஞ்ச நேரம் கழிச்சு கீழே குமிஞ்சு ஒன்னு எழுதி காமிக்கிறாரு. இந்த வாசகம் என்னோட வாழ்க்கையில நான் பின்பற்றிட்டு இருக்கக்கூடிய பெரிய பொக்கிஷமான வாக்கிய வாக்கியமா நான் நினைச்சிட்டு இருக்கிறேன். அதை நீங்க கேட்டு பாருங்க. அவரவர் பிராரப்த பிரகாரம் அதற்கானவன் ஆங்காங்கிருந்து ஆட்டு ஆட்டுவிப்பவன், நடவாதது என் முயற்சிக்கினும் நடக்காது, நடப்பது என்றடை செய்யணும் நில்லாது, எனவே மௌனமாய் இருக்கை நன்று. இந்த உலகத்துல எல்லாமே ப்ரீ டிட்டர்மைண்ட். எங்கெங்க யார் யாருக்கு என்னென்ன விஷயம் நடக்கணுமோ அது நடந்துகிட்டே தான் இருக்கும். நம்ம விஷயம் அதை ஆடாம அசையாம ஒரு பார்வையாளனா நின்று பார்த்துட்டு இருக்கணும்னு சொல்லி ரமண மகரிஷிகள் சொல்லி முடிச்சாங்க. பிரியமானவர்களே, ஆன்மீகத்தில் இருக்கிறவங்க, சாதனா பண்றவங்க vairagya அப்படின்னு ஒண்ணு எடுத்துக்கணும் அப்படின்னா ரமண மகரிஷிகள்ட்ட இருந்து பார்த்து எடுத்துக்கலாம். நம்ம பக்கத்துல இருக்கிற ஒரு நண்பன் அழுதாலே நம்ம மனம் இறங்கிடுவோம். பெத்த தாய் வந்து மூணு நாள் கண்ணீர் வடிச்சு கூட அவரோட அந்த சாதனால ஒரு பிடி கூட தளராம இருந்ததுனாலதான் இன்னைக்கும் என்னைக்கும் எப்பவுமே போற்றக்கூடிய ஒரு ஞானியா ரமண மகரிஷிகள் திகழ்ந்துட்டு இருக்கிறாங்கிறது உள்ளங்கை நெல்லிக்கனி போல தெற்றென விளங்குது.